வணக்கம். இந்த தீபாவளி இன்னும் கொஞ்சம் ஹெல்த்தியாக எப்படி நம்ம மெயின்டைன் பண்ணலாம், எப்படி ப்ரிசர்வ் பண்ணலாம் அப்படின்ற ஒரு விஷயத்தை பற்றி தான் நம்ம இன்னைக்கு பேச போகிறோம். புதுசாக என்ன சொல்லிட போகிறோம்? ஒன்றும் இல்லை, எண்ணெய் குளியல் தான். என்ன சரியான எண்ணெய் குளியல் எப்படி இருக்கும், என்னெல்லாம் பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி தான் பேச போகிறோம். இந்த ஒரு ரீசன்னால தான், அதாவது பித்தமும் வாதமும் கூடுறதுனால அதை குறைச்சி உடம்ப சமநிலையில் வைக்கிறதுக்கு எண்ணெய் குளியல் செய்யணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆயில் தேய்ச்சி குளிக்கிறதுனால நம்ம உடம்புல இருக்கக்கூடிய பித்தமும் வாதமும் குறைஞ்சு சம அளவுக்கு வருது அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால தான் பர்டிகுலராக தீபாவளி அன்னைக்கு எண்ணெய் குளியல் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதை எப்படி சரியான முறையில் செய்கிறது அப்படின்னா, என்ன மாதிரியான ஆயில் யூஸ் பண்ணுறதுன்றது ஃபர்ஸ்ட் டவுட் நம்ம எல்லாருக்கும் வரும் இல்லையா? இப்போ பார்த்தீங்கன்னா பொதுவாகவே நல்லெண்ணெய், சுத்தமாக செக்கில் ஆட்டி எடுத்த நல்லெண்ணெய் யூஸ் பண்ணுறது the best. அது இல்லை அப்படின்னா அடுத்தபடியாக தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணிக்கலாம், விளக்கெண்ணெய் கூட நம்ம யூஸ் பண்ணி எண்ணெய் குளியல் செய்யலாம். அண்ட் இது எல்லாத்தையும் விட தீபாவளி தைலம்னே ஒன்று சொல்லப்பட்டிருக்கு, அதுதான் அஸ்வகந்த பலா லாக்ஷாதி தைலம். ஆயுர்வேதத்தில் இந்த தைலம் பொதுவாக எதுக்கு குறிப்பிட்டிருக்காங்கன்னா, பர்டிகுலர்லி இந்த உடல் அயற்சினால வரக்கூடிய மூட்டு வலி, உடம்பு வலி, கை கால் வலி, அப்புறம் இந்த மசில் பெயின் எல்லாம் சொல்லுவோம் இல்லையா, ஒரு ஒரு மசில் சோர்வு, ரொம்ப வீக்காக இருக்கா, மசிலில் ஸ்ட்ரென்த்தே இல்லை அப்படின்னு இந்த மாதிரியான கண்டிஷனுக்கெலாம் இந்த பர்டிகுலர் தைலம் நம்ம யூஸ் பண்ணுறது மூலயமா நமக்கு நல்ல ஒரு ஸ்ட்ரென்த் அண்ட் நரிஷ்மெண்ட் கிடைக்கும். டைமிங்கில் நம்ம வந்து ஆயில் பாத் எடுக்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னா மார்னிங் சிக்ஸ் ஓ கிளாக் சொல்லியிருக்காங்க. அதாவது சூரியன் எழும்புற டயத்தில் நம்ம வந்து ஆயில் பாத் எடுக்கிறோம் அப்படின்னா that would be the best. எனக்கு இந்த ப்ராப்ளம் வரும், நான் தலைக்கு குளிச்சாலே எனக்கு தும்மல் வரும், சளி பிடிச்சிக்கும் அப்படின்னு. அந்த மாதிரி கண்டிஷன் அதெல்லாம் அவாய்ட் பண்ணுறதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, தலையை நல்லா துவட்டிட்டு சாம்பிராணி புகை போட்டு ஹேர் ட்ரை பண்ணணும். அதாவது ஃபுல்லாக ட்ரை பண்ணி எடுத்துடணும். அது இல்லாமல் ராஸ்னாதி சூர்ணம், கொலோக்கியலாக உச்சி பொடி அப்படின்னு சொல்லுவாங்க, ஆயுர்வேதிக் ஷாப்ஸ்லாம் கிடைக்கும். அதை ஒரு பிஞ்ச் எடுத்து நம்மளோட உச்சன் தலையில வச்சுட்டோம் அப்படின்னா அது தலையில தேங்கக்கூடிய தண்ணி எல்லாத்தையும் வந்து உறிஞ்சி எடுத்துரும். ஸோ that நமக்கு தலை